இப்படிதான் எந்த ஆவியும் நடத்த விடக்கூடாது. பரிசுத்தாவி மட்டும்தான் நடத்தணும். உங்கள் பரிசுத்தாவி நடத்துறதுக்குள்ள இந்த கிராஸ் எல்லாம் உள்ள இந்த அலைப்பாயும் மன இடம் கொடுக்கும். எந்த அளவுக்கு ஊறிட்டா சொல்லும் அந்த அம்மா. இது வந்து பைத்தியம் கித்தியெல்லாம் கிடையாது. இது அதில் அவ்வளோ ஃபிக்ஸ் ஆயாச்சு mind. Accepting all the thoughts are admitted by you. அந்த வீட்டில் பேய் இருக்குன்னா பேய் இருக்குது. அந்த வீட்டில் எவனோ பண்ணியிருக்கான் மந்திரம்னா மண்ணு மந்திரம் பண்ணி தான் இருக்கான். கர்த்தரை காணதே இல்லை. காணாதவன் பாக்கியவான்னா பாக்கியவான் தான். மனதுக்கு சொல்கிறேன். இப்போ கடவுளே இல்லைன்றவங்களாம் நான் வாயில் மூக்கில் ரத்தம் வந்தால் சாவறான். இப்போ கடவுள் இருக்கிறன்றவங்களாம் அவன் கேட்குறான், நீயும் சாவற நானும் சாவறேன். இப்போ குடிகாரங்களாம் கேட்டேன்னா குடிக்காத இருக்கிறவங்க மட்டும் இதே வியாதி வரலையா என்னன்னு ஆர்குமெண்ட்டு சொல்கிறேன். இதுக்கிட்டலாம் அவளை நம்ம வச்சுக்கூடாது, பேசக்கூடாது. பரிசுத்த முத்துக்களை போடக்கூடாது, இங்கெல்லாம் பன்றிகளோடு போடக்கூடாது. ஜெயிக்க முடியாது நம்ம. இங்கே ஜெயிக்கக்கூடாது, இங்கே ஜெயிக்கணும் நம்ம. எந்த ஆவியிலாம் நடத்தப்படுகிறீங்க? ஒரு மனுஷன் விசுவாசி திருமணம் ஆகிறது, இந்த திருமணம் ஆடுற உடன்படிக்கை உங்களை காப்பாற்றணும். அதுக்கு உண்மையாக இருந்தீங்கன்னா மனைவியை கண்டடைக நன்மையை கண்டடைகிறான்ற வசனம் நிறைவேறும். பல குறைகள் இல்லாத மனுஷர்கள், பல குறைகள் இருக்கலாம், பல நிறைவுகள் இருக்கலாம். அதிகமாக தெரியுது குறைகள் தானே. ம் இப்போ அப்போ விசுவாசிக்கும் மற்றவர்களுக்கு என்ன வித்தியாசம் இருக்கிறது? உயிர்த்தெழுந்த வல்லமையை ருசிக்கிற நமக்கு அவரே போலவே எழுந்திருக்கணும். அந்த உயிர்த்தெழுதல நடந்த ஒரு மிகப்பெரிய காரியம் என்னன்னா மன்னிப்பு. முதல் மன்னிப்பு யாருக்கு சொல்லுங்க பார்ப்போம். உயிர்த்தெழுந்தோம் முதல் மன்னிப்பு யாருக்கு? இந்த சைடும் சொல்லலாம், அந்த சைடும் சொல்லலாம். சொல்லுங்க, வெக்கப்படாதீங்க. முதல் மன்னிப்பு சீடர்களுக்கு ஐயா. உலகத்துக்குன்றது நம்மளுக்கு கருத்து. அது வசனம் சொல், உலக மக்களுக்காக முதல்ல அவர் தேடி வந்தது சீடர்களுக்கு தான். ஏன்னா மூன்றரை வருஷம் உக்காந்து சாப்பிட்டுட்டு மறுதளிச்சுட்டு காட்டி கொடுத்துட்டு ஓடி போய் ஒன்றுத்துக்கும் உதவாத இருக்கிறப்பவும் உதவலை, ஒரு கஷ்ட காலத்தில் சுத்தமாக உதவலை. நல்ல நாளே நாயகம் தூங்க விடுறது கிடையாது. கொஞ்சம் இலைப்பாருன்னா உடனே வந்து நாங்கள் மடிந்து போகிறது சித்தம் இல்லையான்னு கேட்கறது. அப்போ ஒன்று வீட்டில் இருந்திருக்கலாம்ல பொண்டாட்டி பிள்ளைங்களோட, இல்லை நான் ஊழியத்துக்கு வரேன்னு வர்றது. எதிர்மறையான சூழ்நிலை பயணப்படுகிற பொழுது இயேசு கடல் மேல் நடந்தப்போ அவரே பேயின்னு சொன்னவனுங்க. எல்லாத்த விட அந்த அந்த சிலுவையின் பாடில ஒருத்தன் கூட கூட நிற்கல. ஆனால் அத்தனை பேரையும் கர்த்தர் நேசிச்சு அத்தனை பேரையும் தேடி வந்து தனிப்பட்ட விதத்தில் கர்த்தர் சந்தித்தார். அதுதான் மன்னிப்பு. மன்னிப்புன்றது அந்த உயிர்த்தெழுதலில் தேடி போய் மன்னிக்கிறார். வந்து அவன் கேட்கட்டும் நான் மன்னிக்கிறேன் அப்படி இருக்கும் நம்ம மனம். நான் மன்னிச்சிட்டேன் ஐயா, அதை பற்றியெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் அவர் என்ன செய்கிறார்? தேடி போய் அவர்கள்.